Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த உன்னத பல நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட நான் வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்னைக்கு ஆண்டவருடைய வசனத்திற்கு நேராக நம்ம போக போகிறோம். 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 16வது அதிகாரம் 9வது வசனம். அதை நான் வாசிக்கிறேன். தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. எந்த ஒரு மனிதன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உண்மையும் உத்தமமாய் பின்பற்றுகிறானோ அவனுடைய வாழ்க்கையில தேவன் தன்னுடைய வல்லமையை வெளிப்படுத்த வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். என் அன்புக்குரியவர்களை, எவ்வளவு நல்ல தெய்வம் பாருங்க. நீங்க உண்மையா நீங்க அவரை பின்பற்றினால் மாத்திரம் போதும். அவர் என்ன செய்ய விரும்புகிறார்னா, நம்முடைய வாழ்க்கையின் மூலமாய் அவர் யார், அவர் எப்படிப்பட்டவர் என்பதை அவர் நிரூபித்து காட்டும்படி ஆண்டவர் விரும்புகிறார். தன்னுடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி ஆண்டவர் விரும்புகிறார். நான் ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு சொல்லுவேன், ஆனால் அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். சங்கீதங்களின் புஸ்தகத்தில் 33வது சங்கீதம் 12வது வசனத்திலிருந்து சில வசனங்களை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாய் கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாய் தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளது. கர்த்தர் வானத்திலிருந்து நோக்கி பார்த்து எல்லா மனுபுத்திரரையும் காண்கிறார். தாம் வாசமாயிருக்கிற ஸ்தலத்திலிருந்து பூமியின் குடிகள் எல்லார் மேலும் கண்ணோக்கமாயிருக்கிறார். அவர்களுடைய இருதயங்கள் எல்லாம் அவர் உருவாக்கி அவர்களுடைய செய்கைகளை எல்லாம் கவனித்து கொண்டிருக்கிறார். எல்லா செய்கைகளையும் ஆண்டவர் கவனித்து கொண்டிருக்கிறாராம். தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாவை மரணத்திற்கு விலக்கி விடவும் பஞ்ச காலத்தில் அவர்களை உயிரோடு காக்கவும் கர்த்தருடைய கண்கள் அவர்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது. அவர்களுடைய வாழ்க்கையில வரப்போகிற அழிவு, நாச மோசங்கள், பஞ்சங்களிலிருந்து அவர்களை விடுவித்து அவர்களை காப்பாற்றி அவர்களை ஆசிர்வதித்து உயர்த்தும்படியாகவே கர்த்தர் தன்னுடைய வல்லமையை வெளிப்படுத்த வேண்டும் அவருடைய வாழ்க்கையில. ஆகாது, நடக்காது, முடியாதுன்னு சொன்ன அத்தனை பேருடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் அற்புதமாய் மாற்றப் போகிறார். ஒரே ஒரு காரியம், நாம் அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கணும். உத்தம இருதயத்தோடு அவரை பின்பற்றுங்க. உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். நல்ல தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அருமையான அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக நான் இப்பொழுது ஜெபிக்கிறேன். உத்தம இருதயத்தோடு உம்மை பின்பற்றும் பொழுது, ஆமாண்டவரே, தம்முடைய வல்லமை எங்களுடைய வாழ்க்கையில நீர் விளங்க பண்ணி நீர் அதிசயமான உயர்வையும் மேன்மையும் ஆசீர்வாதத்தையும் சுகத்தையும் கர்த்தர் கொடுத்து எங்களை ஆசிர்வதிக்க நீர் போதுமானவராய் இருக்கிறீர் என்பதை உடைய பிள்ளைகளுக்கு சொல்லி வாழ்த்தி ஆசிர்வதித்து ஜெபிக்கிறேன். அதை கை கொண்டு நடக்க உடைய பிள்ளைகளுக்கு கற்றுத்தார். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.